Good morning to all. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெப்பநிலையில் வந்து டிகிரி செல்சியஸ் அப்புறம் ஃபாரன்ஹீட் இந்த ரெண்டு யூனிட்டுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் தொடர்பு என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு சிம்பிளாக ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ டிகிரி செல்சியஸ் கொடுத்துட்டு ஃபாரன்ஹீட் கேட்டாலே கண்டுபிடிச்சிடலாம். இல்லை ஃபாரன்ஹீட் கொடுத்துட்டு டிகிரி செல்சியஸோட வேல்யூ என்னன்னு கேட்டாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கான ஃபார்முலா என்னென்னா, F minus 32 divided by C, அதாவது degree Celsius is equal to 9 divided by 5. 9 by 5னா எப்படின்னா, நம்ம எப்பவுமே ஒரு ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு எதுக்கு போனாலே காலைல 9 ஓ கிளாக் போயிட்டு ஈவினிங் 5 ஓ கிளாக் தானே ஆஃபீஸ் முடியும். இல்லை ஸ்கூலும் 5 ஓ கிளாக் தான் முடியும். அந்த மாதிரி நான் வச்சுக்கோங்க. 9 ஓ கிளாக் போகிறோம், 5 ஓ கிளாக் கம்ப்ளீட் ஆகுது ஸ்கூல், ஓகேங்களா? F minus 32 divide by C equal to 9 by 5. இப்போ நம்ம டிகிரி, அதாவது ஒரு மைனஸ் 40 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் செல்சியஸோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இது ப்ரீவியஸ் இயர் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மைனஸ் 40 டிகிரி செல்சியஸ் கொடுத்துட்டு டிகிரி செல்சியஸோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அதே நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எஃபோட வேல்யூ என்ன? மைனஸ் 40. ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுறோம். Minus 32 divide by C is equal to 9 by ஃபைவா? இப்போ நம்ம சி மட்டும் கண்டுபிடிக்கிறோம். C is equal to minus 72. C இங்கே போயிடுச்சுன்னா இங்கே ஃபைவ் இன்ட்டு ஃபைவ், ஓகேங்களா? டிவைடட் பை நைன், கரெக்டுங்களா? இப்போ சி is equal to இது அடிச்சோம்னா எயிட் டைம்ஸ் வருமா? இப்போ எயிட் ஃபைவ் மைனஸ் 40. ஸோ இதுதான் வேல்யூ. அப்போது நம்ம காங்க டிகிரி செல்சியஸோட வேல்யூவும் ஃபேரன்ஹீட்டோட வேல்யூவும் எந்த டெம்பரேச்சரில் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்றது தான் ப்ரீவியஸ் இயரில் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்ட கொஷின். இதுக்கு ஆன்சர் என்னன்னா மைனஸ் 40 டிகிரி செல்சியஸ், ஓகேங்களா? ஆப்ஷன் வந்து 0 டிகிரி செல்சியஸ், ப்ளஸ் 40, மைனஸ் 40, இப்படி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம இந்த ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா ஃபார்முலா இம்ப்ளிமெண்ட் பண்ணி மைனஸ் இந்த, அதாவது எந்த டெம்பரேச்சர் கொடுத்தாலும் சரி, நம்ம அதை வந்து இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம், ஓகேங்களா? இப்போ கெல்வின் ஒரு யூனிட் இருக்குது. அதான் டெம்பரேச்சரோட வெப்பநிலை, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கெல்வின், கேபிட்டல் கே, சரிங்களா? இதுக்கும் இந்த டெம்பரேச்சர், ஃபேரன்ஹீட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் ரிலேஷன்ஷிப் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? Thank you.